Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய நிறைய கோயில் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி மூன்றாம் படை வீடான பழனி மலையோட வரலாறு பற்றி தான் இன்றைக்கி டாபிக் வந்து பேச போகிறோம். ஸோ இந்த டாபிக் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சங்க இலக்கியங்கள், தமிழ் அப்படின்னாலே சங்க இலக்கியங்கள் நிறைய இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பழனி மலைன்னு இப்போ நம்ம சொல்கிற இந்த பழனி மலையை அவங்க என்னன்னு சொல்லி அழைச்சிருக்காங்க அப்படின்னா பொதினி மலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. பொதினி அப்படிங்கிற அந்த பெயர் தான் பார்த்திங்கன்னா காலம் தொற்று தொற்று வரும்போது அது வந்து சுருங்கி பழனி அப்படின்னு சொல்லி ஆயிருக்கு. அந்த பழனி மலை இருக்கக்கூடிய இடத்துல வந்து கல்வெட்டுகள் வந்து என்னென்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு நாடாக சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா வையாபுரி நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ நான் பழனி மலைன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டில் வையாபுரி நாடு அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வையாபுரி நாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன்னன் வந்து ஆண்டுட்டு வந்திருக்காரு. யார் அப்படின்னா வையாபுரி கோப்பெரும்பேகன் அப்படிங்கிற மன்னன் தான் வந்து இந்த பழனி மலையாவது வையாபுரி நாட்டை வந்து ஆண்டுட்டு வந்திருக்காரு. முன்னொரு காலத்தில் பார்த்திங்கன்னா சித்தர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களும் இந்த வையாபுரி நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தண்டாயுதபாணி ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா சேர மன்னன் அப்படிங்கிற சேரமான் பெருமானால் வந்து கட்டப்பட்டது. ஸோ பழனி மலையை வந்து கட்டினது யார் அப்படின்னா சேரமான் பெருமான் அப்படிங்கிறவர் தான் கட்டியிருக்காரு. அவர் வந்து ஒரு சேர மன்னன். அவங்க அது போக அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பழனி மலையை கட்டுறதுக்கு இன்னும் ஒரு சிலவங்க வந்து எங்களோட கட்டடக்கலையை வந்து பார்த்திங்கன்னா காலம் காலமாக வந்து பெயர் வந்து புகழ் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது யார் பார்த்திங்கன்னா பாண்டியர்களும் சோழர்களும் அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தை வந்து புதுப்பிச்சு கோபுரங்கள், மண்டங் மண்டபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தத்தில் சேர, சோழ, பாண்டியர் அப்படிங்கிற இந்த மூன்று பேரும் சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டின ஒரு கோயில் அப்படின்னா இந்த வையாபுரி நாட்டு அப்படிங்கிற சொல்லக்கூடிய பழனி மலை. அதை வந்து சேர, சோழ, பாண்டியன் அப்படிங்கிற இந்த மூன்று மன்னர்களும் சேர்ந்து கட்டியிருக்காங்க. இந்த பழனி மலையோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நானூற்றி ஐம்பது மீட்டர் வந்து உயரம். மலையில் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறு படிக்கட்டுகள் வந்து இருக்கின்றது. இந்த மலையோட முருகனை தான் பார்த்திங்கன்னா ஆறு படை வீடில் மூன்றாம் படை வீடு அப்படிங்கிற சிறப்பு வந்து இந்த பழனி மலைக்கு தான் இருக்குது. அது போக பழனி மலைக்கு பொதினி அப்படிங்கிற ஒரு பேர் சொன்னேன். இந்த ஊரை வந்து பார்த்திங்கன்னா திரு ஆவினன்குடி, அது போக தென் பொதிகை அப்படின்னு சொல்லி பேர் இருக்குது. ஸோ நமக்கு தெரிஞ்சது பழனி தான். ஸோ பழனியில் பொதினின்னு இருக்குது, தென் பொதிகை, அது போக திரு ஆவினன்குடி. மோஸ்ட்லி நமக்கு திரு ஆவினன்குடி பழனி தெரியும். ஆனால் தென் பொதிகை பொதினி அப்படிங்கிறதும் பழனியோட மற்றொரு பெயர். இந்த கோயிலில் வந்து முருகப்பெருமான் தண்டாயுதபாணியாக வந்து நின்றுப்பார். அதாவது குழந்தையோட வேலாயுதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இங்குள்ள முருகப்பெருமான் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது நவபாஷாணத்தில் வந்து போகர் அப்படிங்கிற சித்தரால் வந்து செய்யப்பட்டிருக்காரு.
போகர் வந்து பார்த்திங்கன்னா பழனி மலையில் கடும் தவத்தில் இருக்கும்போது தான் முருகப்பெருமான் வந்து அவருக்கு முன்னாடி வந்து காட்சி கொடுத்து பழனி மலையில் என்னை வந்து மூலவராக வடிவமைச்சு விக்கிரகமாக செஞ்சு அதை நீ வந்து எப்படி பிரதிஷ்டை செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காரு. அப்படி வந்து நீ வந்து என்னை விக்கிரகமாக செஞ்சு அதை எப்படி வந்து பிரதிஷ்டை ப பண்ணணும் அப்படிங்கிறத வந்து முருகப்பெருமானே சொல்லி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. அதை வந்து என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னா காரி சித்தி உபாயம். அந்த காரி சித்தி உபாயம் அப்படின்னா என்னை வந்து நீ எப்படி பிரதிஷ்டை பண்ணணும், என்னை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற முறையை வந்து அவரே சொல்லி கொடுத்துருக்காரு. யார்? முருகப்பெருமானே. ஸோ என்னை இப்படி தான் வழிபடணும் அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. இந்த நவபாஷான சிலையை வந்து வடிவமைப்பதற்கு போகர் வந்து கிட்டத்தட்ட எடுத்துக்கொண்ட காலம்னா ஒரு சிலையை மட்டுமே அவர் ஒன்பது வருஷமாக பார்த்திங்கன்னா போகர் வந்து செஞ்சுருக்காரு. நவபாஷான சிலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகளை கலந்து தான் இந்த நவபாஷான சிலை வந்து செய்யப்பட்டிருக்கு. எண்பத்தி ஒரு சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவபாஷான சிலையை வந்து செய்யறதுக்காக போகரோட வழிகாட்டுதலின் படி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த சிலையை செய்யறதுக்கு உதவியும் பண்ணியிருக்காங்க. அவங்க மட்டும் உதவி பண்ணது இல்லாமல் இந்த நவபாஷான சிலையை செய்கிற காலத்தில் இயற்கை வந்து பார்த்திங்கன்னா வெயில், மழை, புயல் எல்லாம் வரும் பார்த்திங்களா. அந்த மாதிரி இயற்கையே பார்த்திங்கன்னா அதோட சீற்றத்தை வந்து குறைச்சிக்கிட்டு இந்த சிலையை வந்து அவர் என்ன செய்யணுமோ எந்த ஒரு விபரீதமும் நடாமல் நடக்காமல் இயற்கை சீற்றம் வந்து அது கண்ட்ரோலாக வச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சு சித்தர்களுக்கு வந்து உதவி செஞ்சுருக்கு இந்த நவபாஷான சிலை. ஸோ இயற்கையாக, அதாவது இயற்கையே வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு சிலை வந்து செய்யப்பட்டது தான் இந்த நவபாஷான சிலை, அதாவது பழநி மலை, சரிங்களா, தண்டாயுதபாணி சிலை. அப்போ அதுக்கு எவ்வளோ பவர்ஃபுல் இருக்கும். அதனால தான் பழனியில் வந்து நிறைய பேர் போய் கும்பிடுறாங்க. தண்டாயுதபாணி விக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூலிகைகளால் செஞ்சப்ப செய்ய செஞ்சப்பட்டதுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த மூலிகைனால் செய்யப்பட்டனால அந்த விக்கிரகம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த சூடாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய ஒரு காரணம் அப்படின்னா நிறைய மூலிகைகள் வச்சு செஞ்சுருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ண மூலிகைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அதிக வெப்பத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையாக தான் இருக்கும். அதனால தான் இந்த சிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இரவு முழுசுமே பார்த்திங்கன்னா இந்த விக்கிரகத்திலிருந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து வெளிப்பட்டுகிட்டே இருக்கும். இந்த நீரை வந்து அபிஷேக தீர்த்தத்தோடு கலந்து காலையில் வந்து அபிஷேகமாக நடக்கும்போது அங்கே இருக்க பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக வந்து கொடுப்பாங்க. தண்டாயுதபாணி விக்கிரகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பொருள் மட்டும்தான், எல்லா பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அப்படி வந்து இந்த விக் விக்கிரகத்திற்கு வந்து நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி அப்படிங்கிற இந்த நாலு பொருளை மட்டும்தான், அதாவது இந்த நாலுமே வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக பொருட்களை மட்டும்தான் வச்சு பயன்படுத்துவாங்க. வேறு எந்த பொருளை வச்சு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. மார்கழி மாதத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பன்னீர் வந்து உபயோகப்படுத்துவாங்க. இதில் வந்து சந்தனம், பன்னீர் அதை தவிர மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா தண்டாயுதபாணியோட சிரசு, அதாவது அவரோட சிலையிலிருந்து வச்சுட்டு உடனே வந்து எடுத்துருவாங்களாமா.
சந்தனம் பன்னீர் மட்டும் பார்த்திங்கன்னா அவரோட விக்கிரகத்தில் இருக்கும். ம வேறு எந்த பொருளை வச்சு அபிஷேகம் பண்ணாலும் அது வந்து அவங்க சிலையிலேருந்து எடு எடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னா சந்தனம் பன்னீர் மட்டும்தான் பார்த்திங்கன்னா அடி முதல் முடி வரை அதாவது அபிஷேகம் செய்யப்படுகிறது. அவரோட தலையிலேருந்து கால் வரைக்கும் வந்து அபிஷேகப்படுத்த அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த பொருள்னால் அது சந்தனம் பன்னீர் மட்டும்தான். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பழனி மலையில் தண்டாயுதபாணிக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு முறை பார்த்திங்கன்னா அபிஷேக அலங்காரம் செய்வாங்க. இது வந்து அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே இந்த அலங்காரம் வந்து முடிஞ்சிரும். அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து வர அபிஷேகம் வர எந்த ஒரு மாலை சாட்டுறதோ இல்லை பூக்கள் வந்து அர்ச்சனை வந்து செய்கிறதோ அதில் எதுவும் கிடையாது. ஒன்ஸ் வந்து அவங்க அபிஷேகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த அபிஷேகம் வர வரைக்கும் எப்பேற்பட்ட பூக்களை பக்தர்களே கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை வந்து விக்கிரகத்திற்கு வந்து சூட்ட மாட்டாங்க. இரவில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானோட மார்பில் மட்டும் ஒரு வட்ட வடிவிலான பெரிய அது ரவுண்ட் ஷேப்பில் சந்தன காப்பு வந்து சாத்துவாங்க. மார்பில் மட்டும் தான் சாத்துவாங்கன்னா கிடையாது. விக்கிரகத்தில் புருவங்களுக்கு இடையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு பொட்டு அளவுக்கு வந்து சந்தனம் வந்து வைப்பாங்க. இந்த காலத்து முன் இது வந்து இந்த காலத்தில் மட்டும்தான், அதாவது மார்பிலையும் நெற்றி பொட்டுக்கும் நடுவுலையும் பார்த்திங்கன்னா சந்தனம் வந்து சாத்துறாங்க. ஆனால் பண்டைய காலத்தில் முன்னொரு காலத்தில் என்ன அப்படின்னா சந்தன காப்பு வந்து முகத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாத்துற பழக்கம் வந்து வச்சுட்டு இருந்தது. இப்போ தான் வந்து அந்த ப பழக்கம் வந்து மாற்றிருக்காங்க. தண்டாயுதபாணி சிலையில் இருக்கக்கூடிய நெத்தி, கண், மூக்கு, வாய், தோல், கை, விரல்கள், அதாவது இந்த உட உடலில் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களையும் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வந்து பார்த்திங்கன்னா உளியால் வந்து செதுக்கப்பட்டது மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்குது, ஒரு நேச்சுரலாக வந்து ஒரு ஹியூமன் பீயிங் நம்ம பார்க்கும்போது எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி அந்த சிலையை பார்க்கும்போது நிஜமாவே முருகப்பெருமான் ஒரு ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு சின்ன குழந்தை நின்றுட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தெளிவாக வந்து போகர் வந்து செதுக்கியிருக்காரு. அதுதான் முருகப்பெருமானோட முருகப்பெருமானை வந்து இந்த அளவுக்கு வந்து பழனியில் வந்து போய் எல்லாம் வழிபடுறதுக்கான சிறப்பு வந்து போகர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த சிறப்பு அவரால் மட்டும்தான் செய்ய முடியும். அவரை வந்து என்ன, அதாவது என்னை வந்து உன்னால் மட்டும்தான் எப்படி அச்சசலாக ஒரு நேரில் வந்து ஒரு மனுஷன் நின்றுருக்க மாதிரி ஒரு குழந்தை நின்றுட்டுருக்க மாதிரி வடிவமைக்க உன்னால் மட்டும்தான் முடியும், அதுக்கான திறமை உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் வந்து அவரை தான் செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் போகருக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பு. அது போக பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய விக்கிரகத்தில் இது வரைக்கும் சொல்லாத ஒரு அதிசயம் இருக்குது. முருகப்பெருமானுடைய விக்கிரகத்தில் ஒரு கிளியோட உருவமும் பார்த்திங்கன்னா இருக்கும். அதாவது பழனி மலையில் முருகப்பெருமான் வந்து தண்டாயுதபாணியாக மட்டும்தான் இருப்பாருன்னா எக்ஸ்ட்ரா வந்து முருகப்பெருமான் கூட கிளியோட உருவமும் பார்த்திங்கன்னா இருக்கும். பழனி மலைக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இடும்பன் சன்னதி இருக்குது. எப்போ வந்து இடும்பனுக்கு வந்து அதிகாலையில் முதல் பூஜை வந்து முடிஞ்சுதோ அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே இருக்க முருகப்பெருமானுக்கே வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ.